இது வீடியோ இல்லை, முருகன் உங்களுக்கு அனுப்பிய ஒரு செய்தி. இரவு அமைதியா தான் இருக்கு. ஆனா அந்த அமைதிக்குள்ள ஒரு மனசு உடைந்து போயிட்டு நடக்குது. யாருக்கும் தெரியாத வலி, யார்கிட்டையும் சொல்ல முடியாத சுமை. தலை குனிந்து நடக்கிறார், கண்களில் கனத்த கண்ணீர். மனசுக்குள்ளே ஒரு கேள்வி மட்டும், என் வாழ்க்கை இப்படித்தான் முடியுமா இறைவா என்று. வலிக்கு மருந்து கிடைக்காத போது மனசு தானா சாமியை தேடுது. கை கூப்பி உட்கார்ந்து கண்ணீரோட சொல்கிறார், முருகா, எல்லாம் முயற்சி பண்ணிட்டேன், இனி என்னால முடியல. இந்த கண்ணீர் யாருக்கும் தெரியாம போகலாம், ஆனா ஒருத்தருக்கு மட்டும் கண்டிப்பாக தெரியும். நீ நினைக்கிறாய் உன் பிரார்த்தனை இந்த இருளுக்குள்ளே கரைஞ்சிருச்சுன்னு. ஆனா உண்மை என்ன தெரியுமா? அந்த அழைப்பு முருகன் காதிற்கு போயிடுச்சு. முருகப்பெருமான் வரும்போது சத்தம் போட மாட்டார். ஒரு சின்ன அடையாளம், ஒரு சின்ன உணர்வு. இந்த உலகம் மாறவில்லை என்றாலும் உன் மனசுக்குள் ஒளித்துளி விழ ஆரம்பிக்கும். நீங்கள் தனியாக இல்லை. இந்த இருள், இந்த வலி, இந்த நிசப்தம், இது எல்லாத்தையும் தாண்டி முருகப்பெருமான் உங்கள் பக்கத்தில் தான் நிற்கிறார். உங்கள் கண்ணுக்கு இன்னும் தெரியல, ஆனா உங்கள் உயிர் அவரை உணர ஆரம்பிச்சிடுச்சு. அவர் கண்களில் கோபம் இல்லை, தண்டனை இல்லை. இங்க இருக்க அம்மா அன்பு மாதிரி. நீ அழுத ஒவ்வொரு இரவும், உடைஞ்ச ஒவ்வொரு நிமிஷமும் முருகன் கணக்கு போட்டிருக்கிறார். உன் வலி அவருக்கு புதிதல்ல. இப்போது கவனியுங்கள், இந்த கஷ்டம் நிரந்தரம் கிடையாது. இந்த கண்ணீர் உங்கள் வாழ்க்கை முழுக்க இருக்காது. முருகன் சொல்கிறார், போதும், இனிமே நீ தாங்க வேண்டாம். முருகப்பெருமான் தாமதிக்கலாம், ஆனால் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். இன்றைக்கு நீங்கள் நிம்மதியாக சுவாசிக்கிறீங்கன்னா அதற்கு பின்னாடி முருகன் அருள் இருக்கு. இந்த வீடியோ உங்கள் கண்ணுக்கு பட்டதுக்கே ஒரு காரணம் இருக்கு. நம்பிக்கையை விடாதீர்கள். முருகப்பெருமான் எப்பவும் உங்களோடு தான் இருக்கிறார். ஓம் சரவணபவ.